வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கொழுந்து எடுத்தாங்க. மிளகாய் தோட்டத்தில் வேலை நடந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய கீரை எடுத்தோம் இன்றைக்கி. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்தோம். பார்க்கலாமா? வாங்க, அப்படியே நம்ம வீட்டு தோட்டத்துக்கு போயிட்டு முதல்ல கீரையை அறுவடை செஞ்சிடலாம். ஏன்னா கீரை வளர வளர என்ன ஆகும்னா பூச்சி வந்துடும் இலையில. அதனால் எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. வாங்க போய் அறுவடை செய்யலாம். இதுதான் கோவா கீரை. இது பார்த்திங்கன்னா நிறைய அடர்த்தியாக வளர்ந்துருச்சு. இப்படி வளர்ந்தா சரியாக வளராது. அதனால் கொஞ்சம் இலையெல்லாம் கம்மி பண்ணிடலாமேன்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்ருக்குறேன். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திக்காக இருக்கும் இலை. நம்ம கேபேஜ் இலை மாதிரி இருக்கும் பார்க்க, ஆனால் அது கொஞ்சம் தின்னாக இருக்கும், இது நல்லா திக்காக இருக்கும். இது நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா இதை போட்டு வதக்கிட்டு தேங்காய் பூ போட்டுற வேண்டியது. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். இது வேறு எதுவும் செய்ய முடியாது, வெறும் பொரியல் தான். ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோவா கீரைனா இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க அது கோவா கீரைனா என்னன்னு. இது வந்து சாதாரண கீரை தான், கேபேஜ் மாதிரி. ஆனால் திக்காக இருக்கும். நல்லா பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். பூச்செல்லாம் அப்படியே வெட்டி போட்டுருவோம்.
இப்போவே அங்கங்கே ஒவ்வொரு இலையிலையும் பூச்சி வந்திருக்குது. அதை அப்படியே கட் பண்ணி போட்டுடுறேன். எப்படி இருந்தாலும் பூச்சி வந்து தான் ஆகும், ஏன்னா நம்ம மருந்தடிக்க போகிறதில்ல. இந்த வாட்டி நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கோவா கீரை போட்டாச்சு. ஏன்னா எந்த காய்கறி போடுறது மழையாக இருக்குதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே இந்த விதையை போட்டு நர்சரி ரெடி ஆயிடுச்சு. அதனால் அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே மாற்றிட்டோம். சீக்கிரத்தில் பட்டர் பீன்ஸ், அவரைக்காய் இதெல்லாம் வரும், பச்சை பட்டாணி வரும், பார்க்கலாம். மற்ற அறுவடையும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாளில் முள்ளங்கி இதெல்லாம் போடுவோம். பீட்ரூட் ஏற்கனவே இருக்குது. அதனால் எப்படின்னு யோசித்து தான் செய்யணும். அதுக்கப்புறம் வெங்காயம் நிறைய வளர்ந்துருக்குது இப்போ நர்சரியில். பெரிய வெங்காயம், அதுக்கும் இடம் பார்த்து போடணும். கொத்தமல்லி விதையை ஊற வச்சுருக்கிறேன், அது போடணும்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. நமக்கு இடத்த ரெடி பண்ணணும் ஃபஸ்ட்டு. இந்த கிழங்கு வெரைட்டியெல்லாம் போடணுன்னா கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கணும். போட்டு விட்டுட்டு அப்புறம் பன்னி வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போகும். அதனால தான் யோசனையாக இருக்குது. வெங்காயத்தை கூட நம்ம ஓப்பனாக போட முடியாது, எல்லாத்துக்கும் வேலி போட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் யோசித்து யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த கீரை இதெல்லாம் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஒன்றும் பண்ணாது. இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அந்த கடைசி பாத்தியில் பீர்க்கங்காய் கொடி பிஞ்சு வருது. அதுக்கப்புறம் சிறகவரையும் வந்துருச்சு பிஞ்சு. வெத்தலை கொடி இருக்குது. அதுக்கு இந்த பக்கம் நாட்டு சோளம், பாவக்காய் கொடி வந்திருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போடணும். அடுத்த செட்டு இந்த வீட்டு தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான இடம். நமக்கு என்ன இஷ்டமோ அந்த காய்கறிகளை போட்டுக்கலாம். டெய்லி வந்து நம்ம தோட்டத்தில் செக் பண்ணிவிட்டு காய்கறி நல்லா வந்ததுக்கப்புறம் எந்த காயெல்லாம் இருக்குதோ அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து கிச்சனில் போய் என்ன சமைக்கலான்னு முடிவு பண்ணலாம். முன்னாடி நாங்கள் நிறைய காய் போட்டிருந்தோம்ல, தக்காளி, முள்ளங்கி, அப்புறமா சீரகவரை, பீன்ஸு, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அப்போது தோட்டத்துக்கு வந்து பார்த்துட்டு என்ன சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு போவோம். டெய்லி எந்த கீரை நல்லா எடுக்கிறதுக்கு இருக்குதோ அதையும் பார்த்து முடிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த கீரை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிப்போம். அதனால தான் இந்த வீட்டு தோட்டம் வந்து நமக்கு எது இஷ்டமோ அந்த காய்கறியெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம கையாலேயே நம்ம அறுவடை செஞ்சு கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போய் சமைக்கும் போது அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அது நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்ல காய்கறி நல்லா ருசியாக இருக்கும் சமைச்சோன்னா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாமே. இந்த கோவா கீரை கூட நம்ம வந்து விதை போட்டு நர்சரியில் வளர்த்து அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே தனித்தனியாக வச்சோம். பாத்தியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதில் வளர்ந்தது தான். இதில் வந்து ரெண்டு பாதியாக பிரிக்கலாம். முன்னாடி இருக்கிறது வந்து காலிஃப்ளவர் கீரை, கொஞ்சம் குட்டை குட்டையாக இருக்கும் இலை. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நூக்கல் கீரை, கொஞ்சம் கோவா கீரை கூட கலந்து வரலாம். எதுவாக இருந்தாலும் காய் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். எங்களுக்கே சிலதெல்லாம் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பார்க்க கிட்டத்தட்ட இலையெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அன்றைக்கி வேறு ஒரே வாக்குவாதம் ஆயிடுச்சு. என்னன்னா இது கோவா கீரையா இல்லை நூக்கல் கீரையா? ஒருத்தர் இது இல்லை நூக்கல்ன்றாங்க, ஒருத்தர் கோவான்றாங்க. அதனால சரி காய் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாமேன்னு வெயிட் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய கீரை நல்லா இருக்குது. எடுக்க எடுக்க ஆசையாக இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்தால் தான் அது நல்லா ஃப்ரீயாக வளரும். காய் வர இடம் கொடுக்கணும். இடுக்கமாக இருந்தால் சரியாகவே வராது. அதனால தான் இப்போ இலையெல்லாம் கழிச்சிட்ருக்கிறேன் நான்.
கோவா கீரை பார்த்திங்கன்னா கடையிலலாம் அப்படியே வேரோட ஒரு செடியை அப்படியே முழுசாக பிடுங்கி தான் விற்பாங்க. நம்ம வீடுனால நான் அப்படி இலைய கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நூக்கல் வந்து ரெடியாக இருக்குது. நல்லா பிஞ்சு காய். இன்னும் கொஞ்ச நாள் நம்ம எடுக்காமல் விட்டுட்டோன்னா என்ன ஆகிடும், அப்படியே வேர் மாதிரி ஆகிடும். உள்ளெல்லாம் கட் பண்ணவே முடியாது, கல் மாதிரி ஆகிடும். இப்போ கரெக்டான பருவத்தில் இருக்குது. அதனால் ரெண்டே ரெண்டு காய், மற்றதெல்லாம் இன்னும் வரல, சின்ன பிஞ்சாக இருக்குது. இதை மட்டும் எடுத்துக்கலாம். இதுலேருந்து கீரையும் எடுத்துக்கலாம், நல்ல கீரை தான். காயை தனியாக எடுத்துகிட்டு கீரையை எடுத்துக்கலாம். அங்கே ஒரு காய் இருக்குது. ரெண்டு காய் மட்டும் ரெடியாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. மற்றதெல்லாம் குட்டி குட்டியாக இப்போ தான் வருது மண்ணுக்கு வெளியே. இந்த பாத்தியில் ஒரு நூக்கல் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம்.
நார் எடுத்துக்கிறேன், வாழை நார் கீரையை கட்டுறதுக்கு. அதுலேருந்து எடுக்கலாமான்னு பார்க்குறேன்.
காஞ்சதை பார்த்துடு.
காஞ்சதை தான் எடுக்கணும்.
இல்லை, அதெல்லாம் காயலை காயலை.
பச்சையாக இருக்கா?
ம்.
இதோ இருக்குது கீழே.
அது நார் இல்லைம்மா, அது நார் கிடையாது. அது நாரா அது? ஆ. இல்லை, ரொம்ப காஞ்சிச்சு.
இது உடை. அப்போ மரத்தில் அது இந்த பக்கத்துல இருந்து தான் எடுக்கணும். இதோ இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த
ஆ, இருக்கா? இன்னும் கொஞ்சம் இருந்தால் போதும்ல. அடித்துண்டை வெட்டி விட்டுரு.
கிழிச்சிக்கணும் நம்ம. இது வேணாம்ல.
ம்.
நார் எடுத்துட்டேன். கீரையை போய் கட்டுவோம். தமிழ் பப்பாயா எடுத்து கொடுங்க. அன்னைக்கு நம்ம எடுத்ததோட எடுக்கல. இருக்கு நல்லா நல்லா பழுத்ததா வெட்டி இங்கேயே சாப்பிட்டுருவோம். அன்னைக்கு மாதிரியே
நீ குடிப்பியா?
குடிப்பேன். பூச்சி, அதே ரெண்டு பூச்சி வந்திருக்கிறாங்க அன்னைக்கு போன மாதிரியே.
வெட்டியா? அது தங்க பூச்சி, சிவப்பு சிவப்பு பூச்சி.
தங்க பூச்சி, மீட்டிங் பூச்சி.
இருக்கு. அது அரைக்காய் நல்லா நறுக்குன்னு கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். நாங்கள் உள்ளே போய் சாப்பிடுவோம்.
நறுக்கு நறுக்கா அம்ரலா வந்துருக்குது காய். எங்க போனீங்க, எங்க போனீங்க? இங்க பாருங்க, இது ஒரு காட்டு செடி போல. பூ எவ்வளவு அழகா இருக்குது இதுல. நல்ல கலர் அழகா இருக்குது.
சாரா காட்டுக்குள்ளே பூந்து போகிறா, அட்டைக்கு பயந்துக்கிட்டே போகிறா.
ஐயோ, ஞாபகப்படுத்தினா திரும்பி ஓடிடுவேன்.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாராவை இப்போ தான் ஃபார்ம் பண்ணி எடுக்கணும். காட்டுக்குள்ளே வர்றதுக்கு இப்போ தான் ஃபார்ம் பண்ணி எடுக்கிறேன் சாராவை. இன்னும் கொஞ்ச நாள்ல அட்டையை புடிங்கி போட்டு நடக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுருணும். ஆமாம், அடுத்தெல்லாம் அட்டையை வந்தோன்னா தானா காலைல நாங்களாம் பிடிங்கி போகிற மாதிரி போட்டுட்டு சாராவை வந்துடுவோம்.
ஐயோ யோசப்பா, நான் வரேன்.
அணில் கடிச்சிச்சு அதை. கொய்யாப்பழம் இருக்குது, அணில் கடிச்சு வச்சிருக்குது. நல்ல நாட்டு கொய்யா. பறி பறிக்க ரெண்டு காய் ரெண்டு பக்கம் இருக்கு.
ஐயோ, பழுத்தது கடித்து விட்டது.
இந்த கீழே வந்துருச்சு, கீழே வந்துருச்சு,
இருங்க காட்டுறேன், அதை எடுத்து. இந்த சி இது
அடிச்சு போச்சு. நேற்று முன்னாடி பார்த்தா நல்லா பழுத்து
கேட்டோம் அன்னைக்கே நம்ம
பார்க்கல யாரும் ஒண்ணுங்க. ம் சரி,
இங்கே போடுவோம். எங்கன்னா வளரு
இந்த அதை எடு. அதுவும் கடிச்சிருக்கு அணில். ரெண்டையும் எடு. நம்ம அதெல்லாம் இருக்கு.
பெருசா தமிழ், அது பெருசு. ஆமா, நார் எடுத்துக்கிறேன், வாழை நார் கீரையை கட்டுறதுக்கு. அதுல இருந்து எடுக்கலாமான்னு பாக்குறேன்.
காஞ்சதை பார்த்து எடு.
காஞ்சதை தான் எடுக்கணும்.
இல்லை அதெல்லாம் காயலை காயலை.
பச்சையா இருக்கா?
ம்
இங்க இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த
இருக்கா? இப்போ கொஞ்சம் இருந்தால் போதும்ல.
கிழிச்சிக்கணும் நம்ம. இது வேணாம்ல.
ம்
நார் எடுத்துட்டேன். கீரையை போய் கட்டுவோம். பிரிக்க போவோம். கீரையெல்லாம் ஒரு கட்டா கட்டி வச்சுக்குவோம். இவ்வளோ கீரை நமக்கு தேவைப்படும்.
என்னென்ன கீரை இருக்குதுல்ல?
இங்கே பாருங்க, இது வந்து நூக்கல் கீரை சொல்றீங்க.
ம்
இது கோவா கீரை.
இதையும் செய்யலாம். இல்ல? இது வந்து முள்ளங்கி கீரை மாதிரி இருக்கும் இல்லை?
எல்லாத்தையும் ஒன்றா
அதே இது மெலிசா இருக்குது.
ஆமாம்.
இது கொஞ்சம் திக்கா இருக்கிறதுனால நல்லா இருக்கும்.
தனித்தனியாக கட்ட போகிறீங்க, ஒன்றா கட்ட போகிறீங்களா?
ஒன்றா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா
இல்லை இல்லை, முட்டை கோவா கீரை அதெல்லாம் ஒன்றா கட்ட போகிறேன்.
சேர்த்தே கட்டிடுவோம்ல.
ம்.
ஏன்னா
இல்லை, அதான் இந்த கோவா கீரையும் நூக்கலையும் ஒன்றா கட்ட போகிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றா தான் சமைப்பாங்க. அது ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
கலவங்கீரை
ஆமாம்.
இங்கதான் கீரை சூப்பரா எல்லா கீரையும் சாப்பிடுவாங்க.
இது வைக்க, இதுவும் அதை மாத்திரம் வச்சுட்டு இருக்கீங்க.
இது வந்து இது செய்வாங்க, பச்சை சம்பல் இல்லை,
இது ஆமாம், பச்சை சம்பல் செய்ய மாட்டாங்க. இதுதான் பொரியல் தான்.
பொரியல் தான்.
இது கூட மட்டும் இது தனியாக வச்சுட்டோமா.
இந்த இதுலயும் இருக்குது. இது வேறயா?
அதுதான் இதுதான்.
காய் வர்றதுக்கு முன்னாடி இலை அதிகமா இருக்குது, இடம் இல்லாம.
ம்,
நான் நினைக்கிறேன் இந்த கீரைலாம் வந்து ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சாப்பிடுவாங்களான்னு தெரியல.
சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
நான் வந்து இந்த மாதிரி கீரைலாம் சாப்பிட்ற ஸ்ரீலங்கா தான் இந்தியாவில் நான் கேள்விப்பட்டதே இல்லை.
இருக்கும் அந்த சைட்ல இருக்கும்.
அதாவது சென்னை பக்கமெல்லாம் என்ன நடக்கும்னா, இது ஊட்டி பக்கம் விளையிற பொருள்.
ஆமா,
அது சென்னைக்கு வரும்போது இது ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
வர்றதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
ஃப்ரெஷ்ஷா இருக்காது.
அதனால சென்னை வாசிகளுக்கு அவ்வளவு பழக்கம் கிடையாது.
இது அந்த பக்கம்
எல்லாம் ஊட்டி அந்த பக்கங்கள்ல எல்லாருமே நல்லா செய்வாங்க.
நல்லா சாப்பிடுவாங்க. அந்த கேரட் கீரை வருது, அதை கூட செய்வாங்க.
அதை கூட செய்வாங்க.
அங்கெல்லாம் நம்ம இங்க கிடைக்கிற மாதிரியே தான் அங்க நல்லா கிடைக்கும்.
ஈர சாக்கு போட்டு அதுக்கு மேலே இதை விரிப்பாங்க.
வெயில்ல காய வைக்கணும்ல, வெயில் வரல இன்னைக்கு பார்த்து.
ஆ, இன்னைக்கு வெயில் இல்லை.
வெயில்ல மழை வர மாதிரி இருக்குது. நேற்று ஃபுல்லா இடி தான், ஆனால் மழை.
அது கோழி சாப்பிடுறது,
அதுக்காக தான், கோழிக்காக தான் அதை எடுத்து வச்சுருக்கேன்.
கோழி
அது உடச்சி உடச்சி போட்டால் கோழி சாப்பிடும்.
ஆமாம்
வெட்டி குட்டி
இதெல்லாம் பிரிச்சாச்சா?
ஆமாம், இப்போ கட்டணும்.
கட்டலையா?
இந்த வாழை நார் வந்துருக்கு, கட்டிடுவோம். ஒரு கட்டு கட்டிடு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
அது என்ன படிச்சுட்டாங்க போய்.
இப்படி கட்டக்கூடாது அப்படின்றாங்களே, அதனால சொல்றேன்.
இந்த
ஆனால் நான் கட்டினது கொஞ்சம் லூஸாக இருக்குது.
பாவம்ல மனோஜ், பாரதி ராஜா பையன்.
ஹார்ட் அட்டாக் ஆகும்.
ஆனா முதல்ல ஹார்ட் சர்ஜரி செஞ்சிருக்கீங்க.
செஞ்சு 10 நாள் ஆகுதான், திரும்ப ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு வீட்டுக்கு வந்து. இதை வெட்டி பார்ப்போம். கழுவிட்டேன். ஓட்டை இருக்குது, எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ஓட்ட.
ஒரு ஓட்டை இருக்குது பெருசு. இங்கே நல்லா இருக்குது.
துணி வெட்டி வச்சிரு.
சாப்பிட்டு பாருங்க.
என்ன?
தண்ணி டேஸ்டா?
ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அது மழை பெஞ்சதுனால அந்த ஃபுல் டேஸ்ட் கிடையாது.
இப்போ பப்பாயா வெட்டிடலாம்.
அது கோழி கொடுத்துருமா?
ஏதாவது கோழிக்கு போட்டுருங்க.
ஏ, ஒன்று நல்லது, மற்ற மேலே.
இல்லை வாட்டை.
ம்.
வெட்டி அதை பால் எடுக்கணும். நான் இப்படி தேய்ச்சாதான் அந்த இருக்க பால், மிஞ்சி இருக்க பால்லாம் வரும் வெளியே.
இல்லைன்னா வாய் வந்துடும்.
வாய் வந்துடும். அப்புறம் சாராக்கு 4 நாளைக்கு பேச முடியாது. அப்புறம் 4 நாள் வீடியோ போட முடியாது.
ஏழை கட்டிட்டு.
கழிச்சு ஏ அப்படின்னா நீங்க வந்து
ம் ம்
ஃபஸ்ட்டு
வெளியே காயா இருக்கும், உள்ளுக்கு பழுக்குது.
எப்படி டேஸ்ட் நல்லா இல்லையா?
டேஸ்ட்டு அதாவது அன்னைக்கு டேஸ்ட் வரல, இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியா இருக்கு.
நான் ரொம்ப சத்தம் இல்லாமல் இருக்கீங்க ரெண்டு பேரும்.
இல்லை, இது கூட படுத்துருச்சு.
பழுத்துருச்சா?
ஆமா.
ஆமாங்க,
நான் உண்மையை சொல்றேன் பாத்தீங்களா, எங்க தோட்டத்துக்கு பழம்னால போய் சொல்லல. இது வந்து அன்னைக்கு டேஸ்ட் சூப்பரா இருந்தது, இன்னைக்கு இந்த பழம் இப்படி இருக்குது என்னன்னு
இல்லை பாரு, இந்த பாரு, கூட படுத்துருச்சு. ம்
இந்த
தெரியல.
ம்
உள்ளுக்கு நல்லா பழுத்துருச்சு, வெளியே மட்டும் தான் காயா இருக்குது.
நல்லா படுத்துருச்சு. ம், அதைத்தான் நாங்களும் சொல்லுவோம்.
டேஸ்ட் கம்மி தான் அது.
டேஸ்ட் கம்மி, கண்ட மாதிரி கம்மி.
ஆ நல்லது. பழம் வந்து டேஸ்ட்டுக்காண்டி சாப்பிட்றது இல்லையே.
காலில் நான் கட்டு போட்டு வந்துருக்கிறீங்க.
இந்த வேஸ்டெல்லாம் திருப்பி அதை அப்படி துண்டு துண்டாக வெட்டி இந்த கோழி வாளிக்கு போயிடுவாங்க. கோழி வாளி.
கோழி வாழை,
கோழி வாழி வாளி
வாயி
வாயில போட்டுக்கோங்க.
கோழி
கோழி வாளி.
கோயி வாயி.
இது வந்து கோழிக்கு இந்த கழிச்சது, அந்த தண்டு, கழிச்ச கீரை, இதெல்லாம். கத்தியில் செத்த உப்பு கூட இருக்காது.
இல்லை,
நல்லா கத்தி வச்சிருக்கீங்க.
அந்த கத்தி கொஞ்சம் பரவாயில்ல.
குறைச்சிட்டு வெட்டுவோம். கூட வச்சு என்னால் வெட்ட தெரியல.
இது நல்லா இருக்கும். உயிரோட மூக்கா இருக்குது. கோழிக்கு பாருங்க எவ்வளோ வேலை நடக்குது. கோழி சும்மா தங்க கலரில் முட்டை போடுன்ட்டு.
நல்லா முட்டை சாப்பிடுவாங்க, அதனால இதெல்லாம் செஞ்சுட்டாங்க.
மஞ்சள் கலர் முட்டை சாப்பிட்றாங்க.
அவங்க சேவை செஞ்சா தானே முட்டை.
மஞ்சள் கலர் முட்டை எப்பயும் வெள்ளையாக தானே இருக்கும்.
மஞ்சள் கரு.
இன்னும் மஞ்சளே போடவே யாரும் நம்ப மாட்டாங்க. பார்த்தா முட்டை இல்லை, நீங்க மஞ்சள் நீங்க போட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
மஞ்சள் போட்டு செஞ்சுருக்கேன்.
அந்த மாதிரி கலர்.
மஞ்சள் போட்டால் தானே எனக்கு தெரியும் நைஸாக.
இல்லை இல்லை, மஞ்சளே உப்பு பெப்பர் தான்,
இல்லை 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 இல்லை,
மஞ்சள் நான் தொடவே மாட்டேன்.
நீ போட்டுட்டு சும்மா கோழி முட்டை மஞ்சளாக இருக்குன்ற நீ
மஞ்சள் கலர்ல
ஆள் தில்லால கிடையாது. சரி சரி, இது கோழி பார்ப்போம் எவ்வளோ சாப்பிட்டு. நான் சொல்கிறது சாப்பிடாது கோழி ஃபுல்லாக.
நல்லா சாப்பிடுவோம்.
நல்லா சாப்பிடும் வெங்காயம் அதுவும்
வாத்தெல்லாம் அப்படியே டேஸ்டே பார்க்காம உள்ள அனுப்பி
லபக்கு லபக்கு டேஸ்ட் எல்லாம் கிடையாது. வாத்துக்கு லபக்கு லபக்கு
எப்படி உள்ளே அனுப்புவாங்களா?
உள்ள அனுப்பிடுவாங்க.
அனுப்பிடுவாங்களா? இந்த பக்கெட்டில் தான் அந்த வீட்டில் இருக்க வேஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க கோழிக்கு போடுறதுக்கு.
கிச்சன் கிச்சன்
கிச்சன் வேஸ்ட் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி, அது மாத்திரம் இல்லாமல் அந்த கோழி ஃபார்முலா ஃபுட்டும் இருக்குது, அதையும் போட்டுட்டு வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட்டு இந்த மாதிரி இந்த ஐட்டம் எல்லாம் டெய்லி சேர்த்துட்டு சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு பக்கெட் தூக்கி போனால் எல்லாம் ஓடி வரும் பாருங்க பின்னால். கோழி வாத்து எல்லாம் சும்மா லைன் கட்டிட்டு சண்டை போட்டுட்டு ஓடுவாங்க பின்னால். நீ முடிஞ்சால் அதை திருப்பி எடுக்க சொல்கிறேங்க, அந்த வீடியோ எடுத்து போட சொல்கிறோம். ஏலக்கட்டி வந்து சுத்தம் பண்ணிச்சு. இந்த நேற்று பறிக்காம விட்ட வெங்காயம் அது இன்னும் ஒரு 2 நாளைக்கு பறிக்கலாம்.
வெங்காயம் ம்
பறிச்சா ஃபுல்லாக செட் முடிஞ்சிடும். அடுத்து புதுசாக போடணும். இது கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுக்கணும். ஆக்சுவலாக அவங்க பண்ண தப்பு. இது வந்து என்ன பண்ணணும்னா அந்த அந்த காம்போடையே கையில் கட்டி தொங்க விடணும்.
கட்டி அது வந்து
ம்
அப்போ லார்ஜ் ஸ்கேலில் வீட்டில் சாதாரண செய்யறப்ப அப்படி செஞ்சீங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக காயும்.
லார்ஜ் ஸ்கேல்ல இருக்கும்போது என்னதுக்காகன்னா அப்படி தொங்க விடுறது என்னதுக்குன்னா வருஷ கணக்கில் வச்சுக்கலாம். அது அப்படியே தொங்கிட்டு இருக்கும் காஞ்சிக்கிட்டு.
ம்
இது வந்து சீக்கிரமாக எடுத்து விட்டாங்க.
இது இப்போ நம்ம டப்புன்னு பாவிச்சிருவோம்.
ஸோ எனக்கு ஹார்வெஸ்ட் என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
இன்னைக்கு கீரை,
எடுத்து காட்டு.
முக்கியமாக கீரை, இன்னைக்கு நிறைய கீரை. கீரை கொஞ்சமாக பீன்ஸு, வெங்காயத்தாள்,
பீன்ஸ் கொஞ்சம்,
வெங்காயம், இந்த இது நூக்கல்
வெங்காயம், நூக்கோல், பப்பாயா, ரெண்டு கொய்யா.
பப்பாயா, இது ரெண்டு நாட்டு கொய்யா.
நாட்டு கொய்யா.
ஒன்று நல்லா பழுத்து கடிச்சு வச்சு.
இந்த இடம் தான் அந்த லாங் பீன்ஸ் போட போகிற தட்டை போய்த்தாங்க. இங்கே வந்து மேக்கரல்னு சொல்லுவாங்க சிங்களத்தில். அது போட போகிறோம். இது கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து ஒரு 1/8 of an acre இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு 1/8 of an acre இருக்கும். இதில் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 30, 40, ஒரு 100 கிராம்ஸ் விதை போடலாம். அதுக்கு மேலே விதை போட முடியாது. இந்த லாட்டை இப்போ போட்டுட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் லாட், இதுக்கு அடுத்த சைடில் இருக்க லாட் போடணும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல நல்லா தண்ணி ஊற்றி நனைக்கணும். அதை நனைச்சிட்டு இந்த மருந்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மருந்தில் இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாம் உள்ள மண்ணுக்கு இறங்கணும். மண்ணுக்கு இறங்குனா தான் இந்த வேர் கரையான் வராமல் இருக்கும். அதை தான் இப்போ போட போகிறோம். அதை போட்டுட்டு இந்த ஒவ்வொரு பில்லர்ஸுக்கும் இந்த ட்வைன் கட்டுறது, கட்டி கீழே வந்து சணல் நூறை போட்டு அந்த காயெல்லாம் இறக்குற மாதிரி பண்ணுறது. அது அந்த வேலை தான் செய்யணும். இப்போ நாளைக்கு அநேகமாக இன்றைக்கி தண்ணி ஊற்றிட்டா இதுக்கு நாளைக்கு விதையை போட்டுருவோம். இப்போ பாருங்க, கொஞ்சம் க்ளவுடியாக ஆகுது. இப்போ பாருங்க, இன்றைக்கி மழை பெஞ்சாலும் பெய்யும். பெஞ்சதுன்னா லக்கி, நாங்கள் கையில் தண்ணி ஊற்ற தேவையில்ல. இல்லாட்டினா கையில் ஊற்றணும். அநேகமாக மழை வரும்னு நினைக்கிறேன். இப்போ கூட ஸ்லைட்டாக ட்ரிசில் பண்ணுது. அது ட்ரிசில் பண்ணால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இது. நாளைக்கு விதை போடணும்னு காட்டுறோம் உங்களுக்கு. இன்றைக்கி தண்ணி ஊற்றுனா நாளைக்கு விதை போடுவோம், இல்லாட்டினா it be day after tomorrow.
இன்றைக்கி கொழுந்து மலையிலையும் வேலை நடக்குது. கொழுந்து நிறைய இருக்கிறதுனால கொழுந்து நல்லா எடுக்கிறாங்க. நிறைய கொழுந்து இருக்குது பாருங்கள்.
ஓவர் காஸ்ட்டாக இருக்குன்னு இந்த சைடு இது வந்து ஆக்சுவலாக சதர்ன் சைடு வந்து ஓவர் காஸ்ட்டாக இருக்குது. சவுத் ஈஸ்டர்ன் சைடு ஓவர் காஸ்ட்டாக இருக்குது. So it's already started to drizzle. தூறல் போடுது. மழை எவ்வளோ தூரத்துக்கு வரும்னு ஷுவர் இல்லை. ஆனால் இன்றைக்கி மெட் டிபார்ட்மெண்ட் ப்ரெடிக்ஷன் படி should rain central province, அதாவது நம்ம இருக்க ப்ராவின்ஸில் வந்து should rain around 100 millimeters. So let's see what happens.
கரெக்டாக 3 மணி கொழுந்து லாரி ஃபேக்ட்ரியிலேருந்து மேலே மலைக்கு வந்துட்டுருக்குது. இவ்வளோ நாள் நம்ம கீழே போகிறத தான் பார்த்தோம். இப்போது கீழே மாத்தளையிலேருந்து மேலே வருது எஸ்டேட்க்கு. நம்ம தோட்டத்துக்கு வந்து கொழுந்தெல்லாம் ஏற்றிட்டு அடுத்தது மேல் ரோடுக்கு போவோம். இப்போ வேலை முடிஞ்சிச்சு. ஆளுங்கெல்லாம் வந்து கொழுந்தை போட்டிருக்குறாங்க. பேக்கில் பேக் பண்ணி வச்சுட்டாங்கன்னா கரெக்டாக ஏற்றுறதுக்கு சரியாக இருக்கும்.
மழை இருட்டிட்டு மழை தூறுது. இங்கே பாருங்க, கீழெல்லாம் டாட் டாட்டாக இருக்குதா. இப்போ வந்து தமிழ் வந்து அந்த செடியெல்லாம் வைக்கிறதுக்கு டேபிள் ரெடி பண்ணிகிட்ருக்கிறாரு. ஏற்கனவே இருந்த டேபிள் உடஞ்சிடுச்சு. புதினா பாருங்களேன், இதில் எவ்வளோ அழகாக வந்துருக்குது, நல்லா பெருசாக. இது ப்ளூ பெல் கொடி நல்லா தொங்குது, எவ்வளோ பெருசாக வந்துருக்குது. ஏய் தள்ளி போ. நல்லா 3 முட்டை. ஏய் போங்க. இந்த கோழி முட்டையும் போடல, சும்மா அடக்கோழி மாதிரி உக்காந்துட்ருக்குது. ஆனால் முட்டையும் இல்லை அதுக்கிட்ட. இப்போ இங்கேயே இருந்தால் ஆபத்து, அதனால எழுப்பி விட்டு கூட்டுக்குள்ளே போடணும் அதை.
அடக்கி தான் உட்காந்துருக்கு.
ஒன்றுமே இல்லை அங்கே. மரத்தில் நல்லா பழுத்துருச்சு பப்பாயா, ஒரு 3-4 பப்பாயா. அதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் அப்படியே எடுத்து கோழிக்கு போட்டால் நல்லா சாப்பிடும். எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா? ரொம்ப பழுத்துச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாதுல்ல, அதெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் கோழிக்கு போட்டுடலாம், நல்லா சாப்பிடும்.
மழை வந்து
நல்ல மழை வந்துருச்சு. இங்கே பாருங்கள், பாக்கு மிதந்துட்டு இருக்குது தண்ணியில். மழையும் பெய்யுது. 2 கோழி குஞ்சு அதை எடுத்து கொடுக்குது அம்மா.
அம்மா எடுத்து கொடுக்குது, அதை சாப்பிடுது.
ம்.
மழை வந்துருச்சு, நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம். பெரிய மழை வருது.
இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீட்டு தோட்டத்துக்கும் மழை வந்து நல்லா ஈரமாக்கிடுச்சு.